இலங்கையினுடைய 10வது பாராளுமன்றத்தின் அமைச்சரவை பதவியேற்பு இன்று இடம்பெற்றிருக்கிறது. இதுல 22 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்திருக்காங்க. இலங்கையினுடைய தேர்தல் வரலாற்றில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற தமிழ் பெண், அவருக்கு இந்த அரசாங்கத்தில் முக்கிய அமைச்சு பதவி ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. நடந்து முடிந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கான பெறுபேற்றை வெளியிடுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒருவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையினுடைய 10வது பாராளுமன்றத்தினுடைய அமைச்சரவை பதவி பிரமாணம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பதவி பிரமாணத்தில் 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்காங்க. பிரதமர் உள்ளிட்ட 21 அமைச்சர்கள். இந்த அமைச்சு பதவிகளுக்கான சத்திய பிரமாணம் இப்பொழுது ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில் இடம்பெற்று முடிந்திருக்கிறது. இந்த அமைச்சுக்கள் யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன அமைச்சுக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் அமைச்சு பதவிகள் வழங்கப்படுகின்ற ஜனாதிபதி செயலகம் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான சூழலை கொண்டிருக்கு, எப்படியான நடைமுறைகள் இங்கே இருக்கு அப்படின்றது கூட இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கிற மிக முக்கியமான செய்திகளையும் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைய 22 அமைச்சர்கள், 21 அமைச்சர்கள், ஜனாதிபதி உள்ளிட்ட 22 அமைச்சு பதவிகள் இன்றைய நாளில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைச்சு பதவி வழங்கப்படுவதற்கு முதலாவதா பிரதமர் ஹரணி அவர்கள் இந்த நாளில், இன்றைய நாளிலையும் பிரதமராக பதவியேற்றிருக்காங்க. இலங்கையினுடைய 3வது பெண் பிரதமர் அவர்தான். அதோட 2வது முறை பிரதமராக அவங்க பதவியேற்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றதை பிறந்து அவங்க பிரதமராக பதவியேற்றிருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த அமைச்சரவையில் அவங்க மீண்டும் பிரதமராகவும் அமைச்சராகவும் பதவியேற்றிருக்கிறாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாளில் 2 முக்கியமான அமைச்சுக்கள் தமிழர்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தமிழ் அமைச்சர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சரோஜா போல்ராஜ் இவங்க வந்து மாத்தறையில தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அது மாத்தறை அப்படின்றது அதிகளவான சிங்கள மக்கள் இருக்கிற ஒரு பிரதேசம். தமிழ் மக்கள் இருந்தாலும் அதிகளவான சிங்கள மக்கள், தமிழ் முஸ்லிம் மக்கள் அங்கே இருக்காங்க. ஆனால் சிங்கள மக்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது குறைந்த அளவான அளவு தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்க அதிகூடிய வாக்குகளை அங்கே பெற்றிருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. 1,48,379 வாக்குகள் அவங்களுக்கு தனியாக பெறப்பட்டிருக்கிறது.
இதுதான் இலங்கையினுடைய தேர்தல் வரலாற்றில் இதுவரைக்கும் நான் தேடி பார்த்த அளவில் இதுவரைக்கும் அதிகூடிய வாக்குகள், அதிகூடிய தனி ஒருவர், அதுவும் தமிழ் பக்கமாக தமிழ் பேசுகிற ஒருவர் பெற்றுக்கொண்ட வாக்கு, அதுவும் பெண் வேட்பாளர் பெற்றுக்கொண்ட வாக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வாக்கினை பெற்றவருக்கு இன்றைய நாளில் அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் மற்றும் சிறுவர் விவகாரங்களுக்கான அமைச்சு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதோட இதுக்கு முதல்ல எந்த அளவு ஒரு தமிழரால் அல்லது தமிழ் பிரதேசங்களில் பெறப்பட்ட அதிகூடிய வாக்கு அப்படின்னு சொன்னால் 2004ஆம் ஆண்டு கஜேந்திரகுமார் பெற்றுக்கொண்ட வாக்கு 1,12,077. இதுதான் ஒருவர் அதிகூடிய தமிழ் பக்கமாக இருந்து பெறப்பட்ட அதிகூடிய வாக்காக இதுவரைக்கும் இருந்தது. அந்த வாக்கு எண்ணிக்கை இந்த முறை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு கிடைத்த, அதாவது சரோஜா போல்ராஜ் அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட வாக்கு அப்படின்றது வந்து சிங்கள மக்கள் அதிகமாக அவருக்கு வாக்களிச்சிருக்காங்க. அதுதான் இதில் இருக்கும் முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த பிரதேசத்தை பொறுத்தவரையில் அதிகூடிய வாக்கு தமிழர்களால் மட்டுமே, தமிழ் முஸ்லீம் மக்களால் மட்டுமே இவ்வளவு கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு சிங்கள மக்களும் அவருக்கு வாக்களிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவருக்கு இன்றைய நாளில் அமைச்சு பதவி கிடைக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து முதலாவதாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. முதல் பாராளுமன்ற ஒரு பயணம், ஒரு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு முதலாவதாக போகும்போது அமைச்சராக போகிற ஒரு சந்தர்ப்பமாகவும் இது பதிவாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ராமலிங்கம், அதாவது சந்திரசேகர் ராமலிங்கம் அவர் ஜேவிபியினுடைய பழைய உறுப்பினர். தொடர்ச்சியாக ஜேவிபியிலிருந்து இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியில இருக்கிற முக்கியமான ஒருத்தராக மாறி இருக்கிற ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் அவர் தேர்தலில் போட்டியிடாமல் தேசிய பட்டியல் மூலமாக அவர் உள்வாங்கப்பட்டு அவருக்கு கடற்தொழில் நீரியல் வள அமைச்சு வழங்கப்பட்டிருக்கிறது. இது கடந்த அரசாங்கத்தில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அமைச்சு பதவி இது வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு, அதாவது தேசிய மக்கள் சக்தியில் கொழும்புல போட்டியிட்டு வெற்றி பெற்ற டாக்டர் ரிஸ்வி சாலி அவர்களுக்கு அமைச்சு பதவி நாளை அல்லது நாளை மறுநாள் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது என்ன அமைச்சு அப்படின்றது ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் கூட அது சரியாக உறுதிப்படுத்தப்படாமல் அதை சொல்ல முடியாமல் இருக்கு. அவருக்கான அமைச்சு பதவி வழங்கப்படலாம். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை கிழக்கு மாகாணத்திலும் அதிகமான வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க தேசிய மக்கள் சக்தியில. அதிகம் புதியவர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கான அமைச்சு பதவியா அல்லது அதாவது பிரதி அமைச்சா வழங்கப்பட போகுது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இன்னும் வந்து 3 அமைச்சுகள் தான் இந்த அரசாங்கத்தில் 25 அமைச்சர்கள் தான் இருக்க போறாங்கன்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இன்னும் 3 அமைச்சுகள் வழங்கப்பட போகுது. அமைச்சரவை அமைச்சர்கள், அதோட அவர்களுக்கு பிரதி அமைச்சர்கள் வழங்கப்படும். இந்த அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எனவே அப்படி பார்க்கும்போது திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு தேசிய மக்கள் சக்தியில் வெற்றி பெற்றிருந்த அருண் ஹேமச்சந்திரா இவருக்கு வந்து 38,368 வாக்குகள் பெற்றிருந்தார். இவருக்கு பிரதி அமைச்சு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்படுது.
அதோட யார் யாருக்கு என்னென்ன அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் முழு விவரங்களை உங்களுக்கு தரேன். முடிஞ்ச அளவு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே அந்த தகவல் தெரிஞ்சிருக்கும் அப்படின்றதுக்காக மீண்டும் அதை தெரியப்படுத்தி நேரத்தை வீணடிக்காமல் தேவைப்பட்டவங்க டிஸ்கிரிப்ஷனில் தகவல்கள் இருக்குது, பாருங்கள். அதோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அமைச்சரவை அமைச்சுக்கள் பதவியேற்றதுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருந்தார். அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம், சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இதுவரை காலமும் கடந்த கால அரசியல் கலாச்சாரம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், தெற்குக்கும் வடக்கையும் பிரிக்கிற மாதிரி, தெற்குக்கும் வடக்குக்கும் இடைப்பெற்ற அந்த மக்களை வந்து பிரித்து வைத்த ஒரு அரசியலாகவே இருந்தது, முருகலை ஏற்படுத்தி இருந்த ஒரு அரசியலாகவே இருந்தது. அந்த அரசியல் கலாச்சாரத்திலிருந்து இப்பொழுது மக்கள் விடுபட்டிருக்காங்க. அதற்கான சந்தர்ப்பத்தை இந்த தேர்தல் மூலமாக அவங்க வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. எனவே இது ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக இது இருக்கு. இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், இந்த வெற்றி வந்து எல்லா மக்களுக்கும் சமனாக பிரிக்கப்பட வேணும் அப்படின்றதையும் இந்த உரையில அவர் கூறியிருந்தார். இது ஒரு முக்கியமான விஷயமாகவும் இந்த தேர்தலை பார்க்கக்கூடியதாக இருந்தது அப்படின்றதை ஞாபகப்படுத்தியிருந்தார். அதோடு மட்டுமில்லாமல் இந்த முறை ஜனாதிபதி அவர்களுக்கு புதிதாக ஒரு அமைச்சு வரப்போகுது அப்படின்னு சொல்லப்பட்டது. நாம கடந்த வீடியோக்கள்லையும் சொல்லியிருந்தோம். டிஜிட்டல் தொடர்பான அமைச்சு, டிஜிட்டல் அதாவது எக்கனாமிக், டிஜிட்டல் எக்கனாமிக் சம்பந்தமான ஒரு அமைச்சு அவர் வசம் வைக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதிக்கு தான் அந்த அமைச்சு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது அப்படின்றத வருகின்ற நாட்களில் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோடு இன்றைய நாளில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த அமைச்சரவை நியமனம் ஒரு சாதாரணமான நிகழ்வாக நடந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது அதிகமான தொலைக்காட்சிகளையும் ஊடகங்களையும் சொல்லிய ஒரு விஷயமாகவும் இருந்தது. காரணம், கடந்த கால அரசாங்கங்களில் நடத்தப்பட்ட இந்த பதவியேற்பு என்பது மிகப்பெரிய கோலாகலமான கொண்டாட்டமாக நடைபெற்றிருந்தது. இன்று சாதாரணமாக அந்த செயலகம் சாதாரணமாக இயங்கு நிலையில் இருந்த மாதிரியும் ஊடகவியலாளர்கள் மாத்திரம்தான் ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகாமையில் இந்த செய்திகளை சேகரிப்பதற்காக வந்திருந்தாங்க. மற்றபடி சாதாரணமான பொதுமக்களோ அல்லது எந்த விதமான கொண்டாட்டமான விஷயங்களையோ பார்க்கக்கூடியதாக இருக்கல. இது பல சிங்கள ஊடகங்கள் பிரதானமாக சொல்லிய ஒரு விஷயமா அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதுக்கு பிறகு இந்த அமைச்சர்கள் எல்லாருமே வழமையாக நடக்கிற மாதிரியான புகைப்படம் எடுக்கும் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. ஜனாதிபதி செயலகத்தினுடைய அந்த முன் வாசல்ல இந்த நிகழ்வையும் இன்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த விஷயங்களோடு சேர்த்து இன்றைய நாளில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதாவது நடந்து முடிந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கான பெறுபவர்கள், அதாவது பரீட்சை நடைபெறுவதற்கு முன்பு பரீட்சை தாள் வெளியான தொடர்பான பல சர்ச்சையான விஷயங்கள் இடம்பெற்றிருந்த நிலையில பரீட்சை நடத்தப்பட்ட விதத்துக்கு சவாலுக்குட்படுத்திய வகையில இந்த மாணவர்கள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்கள் குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்களை பரிசீலித்த நீதிமன்றம் இன்றைய நாளில் இந்த உத்தரவை வழங்கியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த செய்திகள் தான் இன்றைய நாளில் அதிகமாக காலையிலிருந்து பார்க்கப்பட்ட மிக முக்கியமான செய்திகளாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் சொல்லுங்க, இப்போ இந்த அமைச்சரவை, இப்போ இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை ஏற்றிருக்காங்க. இந்த அமைச்சரவையில் உங்களுக்கு திருப்தி இருக்கா? என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்குது, என்ன குறை இருக்குது அப்படின்றத கருத்துக்களில் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.